எமக்கு சமூக சேவகர் மாணவர் விருதினை வழங்கி சிறப்பு செய்த எழுதிரள் அமைப்பிற்கும் அன்பிற்கினிய ஐயா அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கி மகிழ்கின்றேன். அன்னை தெரசா அவர்கள் அழகாக சொல்வார்கள், நீங்கள் ஜெபம் செய்து பாருங்கள், நீங்கள் இறைவன் அருகில் செல்வீர்கள், சேவை செய்து பாருங்கள், அந்த இறைவனே உங்கள் அருகில் வருவார் அப்படின்னு சொன்னாங்க. அதை வந்து என்னுடைய ஒரு மந்திரமா, தாரக மந்திரமா எடுத்துக்கிட்டு ஆறாம் வகுப்புல தொடங்கினேன் என்னுடைய சமூக சேவை பணியை. இப்போ வந்து இளங்கலை கல்வியில் முதலாம் ஆண்டு படிச்சுக்கிட்டு இருக்கேன், இன்றைக்கு வரைக்கும் தொடர்ந்துகிட்டு இருக்கேன். எப்படிப்பட்ட சேவையா இருக்கணும்? ஒரு தாய் நேற்று காலை, இன்று மதியம், நாளை இரவு மூன்று வேளை உணவு உண்கிறாள். தன்னுடைய பச்சிளம் குழந்தைகளுக்கு பால் கூட சுரக்காமல் வழியில் திண்டாடி கொண்டிருக்கிறாளே, அவருக்கு ஒரு வேளை உணவு கொடுங்கள். என்றதை செய்வோம், இல்லாதவர்களுக்கு செய்வோம். அத்தகைய சேவை நாம் செய்தாலே போதும். ஊக்குவிப்பவர்களுக்கு ஊக்குவிப்பவர்களுக்கு ஊக்குவிப்பவர்கள் இருந்தால் ஊக்குவிப்பவனும் தேக்குவிப்பான் என்ற வாக்கிற்கிணங்க நான் இந்த சேவையை செய்து கொண்டிருக்கிறேன். எனக்கு பின்னால் தம்பிகள், தங்கைகள், சகோதர சகோதரிகள், ஆர்மி தோழர்கள் அனைவரும் பயணிக்கிறார்கள். எனக்கு ஊக்கமளிப்பதனைப் போல அவர்களுக்கும் ஊக்கமளித்து மேலும் நாங்கள் சிறப்பு செய்ய சி- சிறப்பாக சேவை செய் துறையில் பயணிக்க இந்த விருதானது மிகப்பெரிய ஒரு ஊக்கமாக இருக்கும் என்பதனை கூறி, சமூகத்தில் ஒரு துன்ப நிகழ்வு நடக்கும் பொழுது மனம் உருகி, ஒரு அநீதி நடக்கும் பொழுது மனம் உருக்கி போராடியவர்களை விருதிற்கு தேர்ந்தெடு தேர்ந்தெடுத்து விட்டார்கள். இருப்பினும் துருவி துருவி கேள்விகள் கேட்டுக்கொண்டே இருந்தார்கள். நான் எனக்கு கூட அச்சம், ஏன்னா அண்ணனை வந்து சென்ற ஆண்டு துருவி துருவி கேள்வி கேட்டாங்க, இந்த ஆண்டு துருவி துருவி கேள்வி கேட்குறாங்களே அப்படின்னு ரொம்ப அச்சமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் இன்னைக்கு இரவு தான் அறையில் உட்காந்து யோசிச்சுக்கிட்டு இருந்தேன், துருவி துருவி கேள்வி கேட்டாங்களா, அந்த துருவியை மாத்தி போட்டு பாரேன், விருது சார், இந்த விருதுக்கு நீங்கள் தகுதியானவர்களா என்பதற்காகத்தான் உங்களிடம் துருவி துருவி கேள்வி கேட்டார்கள் என்பதனை அறிந்து கொண்டேன். மிக்க நன்றி அண்ணே. எழுவோம், அநீதிகளுக்கு எதிராக எழுவோம், எழுவதோடு மட்டுமல்லாமல் ஒன்றாக திரள்வோம், வெற்றி நமதே. இன்றிலிருந்து இந்த அமைப்பில் நானும் பணியாற்றிய பணியாற்றப் போகின்ற வாய்ப்பு கிடைத்ததை எண்ணி பெருமகிழ்வு அடைகிறேன். நன்றி, வணக்கம்.